ஓம் சாந்தி. இன்றைய தினம் ஒரு குணம் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய குணம் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை என்றால் தன் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கை. நான் என் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு கட்டிடம் வந்து நல்லபடியாக கட்டுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து அஸ்திவாரம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. எவ்வளோ ஆழமோ அஸ்திவாரம் போட்டு கட்டுறாங்களோ அந்த அளவு பில்டிங் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அது மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்மளுக்குள்ள வந்து அந்த தன்னம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அல்லது செல்ஃப் எஸ்டீம் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய சுய மதிப்பீடு பாசிட்டிவாக இருக்கணும் நம்மை பற்றி. ஒரு முறை வந்து ஒரு குரு தன்னுடைய சீடனை கூப்பிட்டாரு. அந்த சீடன்ட்ட ஒரு கல் கொடுக்குறாரு. இதை வந்து நீ போய் காட்டணும், இந்த ஒரு 2 விரல் இது இப்படி இப்படி செய்யணும், அது விலை எவ்வளோன்னு கேட்குறாங்கன்னா, ஆனால் அதை வந்து விற்கக்கூடாது, இது எவ்வளோ விலைக்கு அவங்க வாங்கிக்கிறாங்க அப்படின்றது கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. அவரும் வந்து முதல்ல அங்கே பக்கத்தில் ஒரு வெஜிடபிள் ஷாப் இருக்கு, காய்கறி கடை இருக்கு. அங்கே போயிட்டு இது எவ்வளோ விலை அப்படின்னு கேட்குறா, அதை காமிக்கிறாரு. அப்போ அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வாய் திறக்கல இப்படி மட்டும் சொல்லிடுறாரு. அப்போ வந்து அவர் சொல்கிறாரு, இது 2 ரூபா தேரும் போல, நான் வேணா ஒரு 20 ரூபா கொடுத்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் அந்த கல்லை எடுத்துட்டு திருப்பி வந்துட்டாரு. அதுக்கப்புறம் குரு வந்து இப்போ வந்து ஒரு ஃபேன்சி ஸ்டோர் ஒன்று இருக்குது, அங்கே போய் காட்ட சொல்கிறாரு. அவரும் போகிறாரு. அங்கே போயிட்டு அதை காட்டும் பொழுது அவரும் இந்த மாதிரி இந்த 2 விரலை மட்டும் இப்படி இப்படி காமிக்கிறாரு. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது 200 ரூபா தேரும், நான் வேணா 2000 ரூபா கொடுத்து வாங்கிக்கிறேன், எங்களுக்கு யூஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் வந்து அவர் வாங்கிட்டு வந்து கல்லை வாங்கிட்டு வந்துட்டாரு. அதை விற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே. அப்புறம் வந்து குருஜிகிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி இது வந்து 2000 வரைக்கும் வாங்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு. இப்போ ஒரு ஜுவல்லரி ஷாப் இருக்கு, அங்கே போய் கேட்டு பார்த்துட்டு வா, இதனுடைய மதிப்பு எவ்வளோ அப்படின்னு சொல்கிறாரு. அவரும் வந்து அந்த ஜுவல்லரி ஷாப்பு போகிறாரு, நகை கடைக்கு. அங்கே போயிட்டு இது விலை எவ்வளோன்னு கேட்குறாரு. அவங்களே கேட்குறாங்க. அதுக்கு இவர் இப்படி தான் காமிக்கிறாரு 2 விரலை. அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, இது வந்து 20,000 தான் தேரும், ஆனால் நான் 2 லட்சம் கொடுத்து உங்கள் பொருளை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
அதுக்கப்புறம் திருப்பி வந்து சொல்றாரு, இந்த மாதிரி 2 லட்சம் கொடுத்து இந்த கல்லை வாங்குறேன்னு சொல்றாரு அப்படின்ட்டு பெருமையா சொல்றாரு. அப்ப அவர் சொல்றாரு, அங்க பக்கத்துல இந்த பொக்கிஷம்லாம் இருக்குல்ல, அந்த கடந்த கால புராதன பொருட்கள்லாம் கலெக்ட் பண்ணுவாங்க, அவங்ககிட்ட அனுப்பி வைக்கிறாரு. அவங்ககிட்ட போயிட்டு இந்த மாதிரி இப்படி 2 காமிச்சாரு. அப்போ அதனுடைய விலை, அதுக்கு வந்து அவர் சொல்றாரு, இது வந்து 20 லட்சம் கொடுத்து வாங்கிக்கலாம், ஆனா நான் 2 கோடி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கேன், நீ வந்து அதை வித்துரு எங்ககிட்ட அப்படின்னு அவர் கேட்குறாரு. ஆனா அவர் விற்கல, எடுத்துட்டு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் தான் அவர் சொல்றாரு, இந்த மாதிரி ஒரே கல்லு தான், ஆனா அந்த கல்லை வந்து அந்த காய்கறி விற்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அதை 2 ரூபா, ஆனா 20 ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கல்லு தான், அந்த விலையை வந்து அவங்கவுங்க வேற வேற மாதிரி அதுக்கு வந்து மதிப்பு சொல்றாங்க. கல் ஒன்று தான், ஆனா அந்த பொக்கிஷ கடையில இருக்கிறவங்க தான் சொன்ன மதிப்பு தான் ஆக்சுவலா கரெக்டான மதிப்பு. அது 2 கோடி. அது ஆக்சுவலா 2 கோடி மதிப்புள்ள கல்லை முதல்ல பார்த்தவர் 2, அதாவது 20 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு ரெடியா இருந்தாரு. அந்த மாதிரி தான் அதனுடைய வேல்யூ ஜாஸ்தி, அதை தெரிஞ்சுக்கல மற்றவங்களாம். அது மாதிரி தான் நம்மளை பத்தி மற்றவங்க வந்து மதிப்பீடு போடுறாங்க. அதுல நாம வந்து மற்றவங்க எப்படி நம்மளை மதிக்கிறாங்களோ அவ்வளவுதான் நாம அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். ஆக்சுவலா வந்து நம்மளுடைய மதிப்பு, சுய மதிப்பு அது ரொம்ப ஜாஸ்தி. அது தெரிஞ்சுக்காம நாம மற்றவங்க நம்மள எப்படி சொல்லிட்டாங்க, நம்மள இன்சல்ட் பண்ணிட்டாங்க, அவமானம் படுத்திட்டாங்க அப்படின்லாம் இல்லை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கிரியேட் ஆயிடுது. அப்ப அந்த தன்னம்பிக்கை வந்து குறைய ஆரம்பிக்குது. ஆக்சுவலா வந்து நம்மளுடைய மதிப்பு அந்த 2 கோடியை விட அதிகம், சரிங்களா? அந்த சோலோட பவர் வந்து அவ்வளோ ஜாஸ்தியானது. நம்ம நினைச்சா என்ன வேணாலும் சாதிக்க முடியும். ஆனா அது வந்து நம்ம டெவலப் பண்ணிக்கணும், நம்மளுடைய தன்னம்பிக்கையை டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து என்ன செய்யணும், நம்மளை பத்தி நாம பாசிட்டிவா நினைக்க கத்துக்கணும். நம்மளுடைய திறமைகளை நாம வெளிக்கொண்டு வரணும். இப்ப திருவள்ளுவர் இருக்காரு, அவர் வந்து தன்னுடைய திருக்குறள்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வெள்ளத்தனைய உயிர் நீட்டம் மாந்தர்தம் உள்ள தனையது உயர்வு அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெள்ளம், அது ஒரு குளத்துல தாமரை மலர் மலருது அப்படின்னா அந்த வெள்ளம் வந்து ஒரு 10 அடி இருக்கு ஹைட்டு அப்படின்னா அந்த 10 அடி வரைக்கும் தண்டு வரும். அதுக்கப்புறம் அந்த மலர் வந்து பூக்கும்.
அதுவே வந்து தண்ணி இப்போ மழை வந்தது இல்லை, அந்த மாதிரி தண்ணி அதிகமாயிடுச்சு, 100 அடி ஹைட்டு வரைக்கும் தண்ணி இருக்கு அப்படின்னா 100 அடி வரைக்கும் அந்த காம்பு இருக்கும். அதுக்கு மேலே அந்த மலர் வந்து இருக்கும். அந்த தண்ணி எவ்வளோ ஹைட்டோ அவ்வளோ ஹைட்டுக்கு அந்த காம்பு வருது. அதுக்கு மேலே தான் இந்த மலரே விரியுது. அது மாதிரி வந்து நம்மளுடைய லட்சியம் வந்து நம்ம ஹையஸ்டாக வைக்கணும். அப்போ கண்டிப்பாக வந்து லட்சணம் அதுக்கேற்ற மாதிரி வரும். அதுக்கு நம்ம மேலே செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் டெவலப் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு முதல் ஸ்டெப்பு என்ன அப்படின்னா செல்ஃப் டாக். நம்மளை பற்றி பாசிட்டிவாக நாமளே பேசிக்கணும். இப்போ அவங்கவுங்க வந்து ஒரு மதிப்பீடு போடுவாங்கள்ல, அதெல்லாம் நம்பக்கூடாது. நம்மளை பற்றி நாமளே பாசிட்டிவாக பேசலைன்னா வேற யார் பேசுவாங்க? அடிக்கடி நான் வந்து நம்மளை பற்றி ஒரு அஃபர்மேட்டிவ் மாதிரி I am powerful, I am peace, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்மளை பற்றி பாசிட்டிவாக, நான் வந்து சாதிக்க பிறந்திருக்கேன், நான் எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் நான் வந்து ஃபேஸ் பண்ண முடியும், நான் ரொம்ப தைரியமான ஆத்மா, எனக்குள்ளே நிறைய பவர் இருக்கு, இந்த மாதிரி பாசிட்டிவாக நம்ம செல்ஃப் டாக் நம்மளை பற்றி பாசிட்டிவாக நினைக்கும் பொழுது நெகட்டிவான சுச்சுவேஷன் வந்தால் கூட நாம் அதை வந்து ஈஸியாக கிராஸ் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம வந்து அடிக்கடி இந்த செல்ஃப் டாக் இருக்கக்கூடிய காரணத்தினால நம்மளை பற்றி நாமளே பாசிட்டிவாக பேசணும் அல்லது பாசிட்டிவாக நினைக்கணும். அது இருக்கும் பொழுது கண்டிப்பாக நெகட்டிவ் சுச்சுவேஷனை நம்மளால் பாசிட்டிவான முறையில் ஃபேஸ் பண்ணி வெளியில் வர முடியும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, மற்றவங்களோட கம்பேரிசன் வந்து பண்ணக்கூடாது. நம்மளுடைய தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கணும் அப்படின்னா மற்றவர்களோட கம்பேரிசன் பண்ணக்கூடாது. கடவுள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை கொடுத்துருக்கிறாரு. எல்லாருமே யுனிக் சோல் தான். யாரும் யாரைய விட குறைஞ்சவங்களும் கிடையாது, யாரும் யாரைய விட உயர்ந்தவங்களும் கிடையாது. அவங்கவுங்க ஃபீல்டில் அவங்கவுங்க யுனிக் பர்சனாலிட்டியாக இருக்கிறாங்க. அதனால நாம் மற்றவங்களோட கம்பேரிசன் பண்ணிக்கிட்டு அவங்ககிட்ட அந்த விஷயம் இருக்குது, அது நம்மகிட்ட இல்லையே அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுறதுக்கு பதிலாக என்னிடம் என்ன திறமை இருக்குது, என்கிட்ட என்ன கலை இருக்குது, அதை நான் கண்டுபிடிச்சு அதை நான் அதிகப்படுத்தணுமே தவிர மற்றவர்களோட என்னை ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. இது ரெண்டாவது ஸ்டெப்பு. மூணாவது என்ன அப்படின்னா, மற்றவங்க நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதனால நம்மளுடைய தன்னம்பிக்கையை நாம் விட்டுறக்கூடாது. ஒரு முறை வந்து நிறைய தவளைகள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு மலையை கிராஸ் பண்ணுதுங்க, மலையோட உச்சியை தொடணும் அப்படின்ட்டு. அப்போ இந்த தவளைகள் ஏறி மேலே போயிட்டே இருக்குதுங்க. அப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தவளை வந்து கீழே விழுந்துருது. முதல்ல வந்து ஒரு தவளை கீழே விழுந்த, ஏன் விழுது அப்படின்னா, அவங்க வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி மற்றவங்களாம் கூட இருக்கிறவங்களாம் கிரிட்டிசைஸ் பண்றாங்க, உன்னால முடியாது, அவ்வளோ தூரம் போக முடியாது அப்படின்னோடனே அந்த தவளை விழுந்துருது. திருப்பி அடுத்த தவளை ட்ரை பண்ணுது, அதையும் அப்படிதான் சொல்றாங்க, நீ வந்து போய் ரீச் பண்ண முடியாது உன்னால அப்படின்னு சொன்ன உடனே அது கீழே விழுந்துருது. இப்படி ஒரு ஒரு தவளையா மேலே போகுது. மேலே போகும்போது உன்னால முடியாது முடியாதுன்னு கீழே இருக்கிறவங்க சொல்றாங்க. உடனே கீழே விழுந்துருது அந்த தவளை. ஆனா ஒரு தவளை மட்டும் நேரா போயிடுது, அந்த சிகரத்தை போய் தொட்டுடுது. அதுக்கப்புறம் எல்லாரும் கிளாப் பண்றாங்க, ஆரவாரம் பண்றாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரே சந்தோஷம். அதுக்கப்புறம் வந்து அது எப்படி ஜெயிச்சது அப்படின்னா, இவங்க வந்து கீழே இருக்கிறவங்களாம் உன்னால முடியாது முடியாதுன்னு எல்லா தவளைகளும் கத்துச்சிங்கல்ல, இது என்ன நினச்சிக்கிச்சு, நம்ம வந்து நம்மளுக்கு எல்லாரும் என்கரேஜ் பண்றாங்க அப்படின்னு. காரணம் என்னன்னா, அந்த தவளைக்கு காது கேட்காதான், அதனால அது மேலே போய் ரீச் ஆயிடுச்சு. அது மாதிரி நாம வந்து ஒரு ஒரு விஷயத்த அச்சீவ் பண்ணணும், நம்மளுடைய தன்னம்பிக்கை வளர்த்துக்கணும் அப்படின்னா நம்மளுக்குள்ள என்ன திறமை இருக்கு அதை வந்து நம்ம கண்டுபிடிச்சு அதை நம்ம காரியத்துல கொண்டுட்டு வரும் பொழுது விடாமுயற்சி வந்து பண்ணணும். ஆனா மற்றவங்க யாராவது கிரிட்டிசைஸ் பண்றாங்க அப்படின்னா அது காதே கேட்காத தவளை மாதிரி நினைச்சுக்குவாங்க. காதிலே வாங்கக்கூடாது. அப்பதான் வந்து நம்மளுடைய செல்ஃப் எஸ்டீம், சுய மதிப்பீடு கூட நல்ல முறையில வந்து இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கூடுமான வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு, மற்றவங்க சப்போஸ் டவுனா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு கூட நம்ம வந்து நம்மளுடைய எண்ணங்களால வார்த்தைகளால பாசிட்டிவா நம்ம பேசி என்கரேஜ் பண்றோம், ஊக்கம் உற்சாகம் கொடுக்குறோம், அப்ரிஷியேட் பண்றோம் அப்படின்னா நம்மளோட செல்ஃப் எஸ்டீம் அதிகரிக்கும். மற்றவங்கள முன்னாடி கொண்டு வர்றதுனால நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சுய மதிப்பீடு அல்லது தன்னம்பிக்கை அப்படின்னு சொல்லலாம், அது இன்னும் ஜாஸ்தியாகும். அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சுய மதிப்பீடை நாம வந்து அதிகரிச்சுக்கணும். நம்மளுடைய வேல்யூ சில சமயம் நம்மளுக்கே கூட தெரியாம இருக்கலாம். ஆனாலும் நம்ம வந்து தொடர்ச்சியான முயற்சி நம்ம பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய அந்த தன்னம்பிக்கை வந்து இருக்கும் பொழுதுதான் இந்த உலகத்துல சாதிக்க முடியும். அதுக்கு பேசிக்கான விஷயம், ஒரு கட்டிடத்துக்கு அஸ்திவாரம் எவ்வளோ முக்கியமோ அந்த மாதிரி நம்மளுடைய சாதனைகளுக்கு ஒரு முக்கியமான அஸ்திவாரம் நம்ம மேல நாம வச்ச நம்பிக்கை தான். தன் மீது வைத்த நம்பிக்கையை தான் தன்னம்பிக்கை அப்படின்னு சொல்றோம். நம்ம மேலேயே நம்ம அதிகமான நம்பிக்கை வைக்கணும். நம்மளை பத்தி எப்பவுமே பாசிட்டிவாவே நினைக்கணும், பாசிட்டிவான விஷயங்களை யோசிக்கணும். அப்ப நம்மளுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும்.
இந்த தன்னம்பிக்கை இன்னும் அதிகரிக்கணும் அப்படின்னா அதற்கு வந்து இந்த ராஜயோக தியானம் வந்து பண்ணும் பொழுது நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆழ்மன ஆற்றலை கூட வெளிப்படுத்த முடியும். அந்த ஆழ்மன ஆற்றல் வெளிப்படும் பொழுது தன்னம்பிக்கை இன்னும் நம்மளுக்கு வந்து ஜாஸ்தியாகும். அந்த 20 ரூபாயிலிருந்து அந்த 2 கோடி வரைக்கும் வந்துச்சுல்ல, அது மாதிரி நம்மளை வந்து மற்றவங்களோட ஒரு கணிப்பு வந்து எவ்வளோ இருந்தாலும் நம்மளுடைய திறமைகளை அதிகரிக்க அதிகரிக்க அது இன்னும் ஜாஸ்தி ஆகும். அதனால நம்ம வந்து இந்த தியானம் பண்ணி செல்ஃப் கான்ஃபிடென்ஸோட இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு சாதனை வந்து கண்டிப்பாக செய்ய முடியும். நல்லது. ஓம் சாந்தி.